அனைவருக்கும் சோஸ்திரம், காலை வணக்கம். மறுபடியுமாக உங்களை இந்த காலை பொழுதுல சந்திப்பதுல மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஆசீர்வாதமான நாளை கடவுள் நமக்கு தந்ததுக்காக அவருக்கு நாளும் நாம் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். வேத வாசிப்பதற்கு முன்பதாக ஜெபம் செய்வோம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலும் அப்பா நாங்கள் வேதத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படும். இயேசுவின் நாமத்தினால் கேட்கிற ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென், ஆமென். இன்றைய நாளில நாம் 2 ராஜாக்கள் 21வது அதிகாரம் 1-26 வரை வாசிக்க போகிறோம். 2 ராஜாக்கள் 21வது அதிகாரம் 1-26வது வசனம் வரை. மனாசே ராஜாவாகிற போது 12 வயதாயிருந்து 55 வருஷம் எருசலேமிலே அரசாண்டான். அவன் தாயின் பேர் எப்சிபாள். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக துரத்தின ஜாதிகளுடைய அருவருப்புகளின்படியே அவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து தன் தகப்பனாகிய எசேக்கியா இடித்து போட்ட மேடைகளை திரும்பவும் கட்டி பாகாலுக்கு பலிபீடங்களை எடுப்பித்து இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாப் செய்தது போல விக்கிர தோப்பை உண்டாக்கி வானத்தின் சேனைகளை எல்லாம் பணிந்து கொண்டு அவைகளை சேவித்தான். எருசலேமிலே என் நாமத்தை விளங்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லி குறித்த கர்த்தருடைய ஆலயத்திலே அவன் பலிபீடங்களை கட்டி கர்த்தருடைய ஆலயத்தின் 2 பிரகாரங்களிலும் வானத்தின் சேனைகளை எல்லாம் பலிபீடங்களை கட்டி தன் குமாரனை தீமிதிக்க பண்ணி நாள் பார்க்கிறவனும் நிமித்தம் பார்க்கிறவனுமாயிருந்து அஞ்ஞானம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் வைத்து கர்த்தருக்கு கோபம் உண்டாக அவர் பார்வைக்கு பொல்லாப்பானதை மிகுதியாய் செய்தான். இந்த ஆலயத்திலும் நான் இஸ்ரவேலின் சகல கோத்திரங்களும் இருந்து தெரிந்து கொண்ட எருசலேமிலும் என் நாமத்தை என்றைக்கும் விளங்க பண்ணுவேன் என்று கர்த்தர் தாவீதோடு அவன் குமாரனாகிய சாலமோனோடு சொல்லி குறித்த ஆலயத்திலே அவன் பண்ணின தோப்பு விக்கிரகத்தை வைத்தான். நான் அவர்களுக்கு கற்பித்த எல்லாவற்றின்படியும் என் தாசனாகிய மோசே அவர்களுக்கு கற்பித்த எல்லா நியாயப்பிரமாணப்படியும் செய்ய ஜாக்கிரதையாய் இருந்தார்களேயானால் நான் இனி இஸ்ரவேலின் காலை அவர்கள் பிதாக்களுக்கு கொடுத்த தேசத்தை விட்டு அலைய பண்ணுவதில்லை என்று சொல்லியிருந்தார். ஆனாலும் அவர்கள் கேளாதே போனார்கள். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அழித்த ஜாதிகள் செய்த பொல்லாப்பை பார்க்கிலும் அதிகமாய் செய்ய மனாசே அவர்களை ஏவி விட்டான். ஆகையால் கர்த்தர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரரை கொண்டு உரைத்தது, யூதாவின் ராஜாவாகிய மனாசே தனக்கு முன்னிருந்த எமோரியர் செய்த எல்லாவற்றை பார்க்கிலும் கேடாக இந்த அருவருப்புகளை செய்து தன் நரகலான விக்கிரகங்களால் யூதாவையும் பாவம் செய்ய பண்ணினபடியினால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ கேட்கப் போகிற யாவருடைய இரண்டு காதுகளிலும் அது தொனித்துக் கொண்டிருக்கும்படியான பொல்லாப்பை நான் எருசலேமின் மேலும் யூதாவின் மேலும் வரப்பண்ணி, எருசலேமின் மேலும் சமாரியாவின் மட்ட நூலையும் ஆகாப் வீட்டின் தூக்கு நூலையும் பிடிப்பேன். ஒருவன் ஒரு தாளத்தை துடைத்து பின்பு அதை கவிழ்த்து வைக்கிறது போல எருசலேம் துடைத்து விடுவேன். அவர்கள் தங்கள் பிதாக்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட நாள் முதற்கொண்டு இந்நாள் வரைக்கும் என் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து எனக்கு கோபம் மூட்டி வந்தபடியினால் என் சுதந்திரத்தில் மீதியானதை கைவிட்டு அவர்கள் பகைஞரின் கையில் அவர்களை ஒப்பு கொடுப்பேன். தங்கள் பகைஞருக்கெல்லாம் கொள்ளையும் சூறையுமாய் போவார்கள் என்றார். கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்யும்படியாக மனாசே யூதாவை பாவம் செய்ய பண்ணின அந்த பாவமும் தவிர அவன் எருசலேமையும் 4 மூலை வரையும் இரத்த பலிகளால் நிரப்பத்தக்கதாய் குற்றமில்லாத இரத்தத்தை மிகுதியாய் சிந்தினான். மனாசேயின் மற்ற வர்த்தமானங்களும் அவன் செய்தவை யாவும் அவன் செய்த பாவமும் யூதாவுடைய ராஜாக்களின் நாளாகம புஸ்தகத்தில் அல்லவோ எழுதியிருக்கிறது. மனாசே தன் பிதாக்களோடே நித்திரையடைந்த பின் அவன் ஊசாவின் தோட்டமாகிய தன் அரண்மனை தோட்டத்தில் அடக்கம் பண்ணப்பட்டான். அவன் ஸ்தானத்தில் அவன் குமாரனாகிய ஆமோன் ராஜாவானான். ஆமோன் ராஜாவான போது 22 வயதாயிருந்து 2 வருஷம் எருசலேமில் அரசாண்டான். யோத்பா ஊரானாகிய ஆரூத்சின் குமாரத்தியாகிய அவன் தாயின் பேர் மெசுல்லேமேத். அவன் தன் தகப்பனாகிய மனாசே செய்தது போல கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து தன் தகப்பன் நடந்த எல்லா வழிகளிலும் நடந்து தன் தகப்பன் சேவித்த நரகலான விக்கிரகங்களை சேவித்து அவைகளை பணிந்து கொண்டு கர்த்தரின் வழியிலே நடவாமல் தன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை விட்டு விட்டான். ஆமோனின் ஊழியக்காரர் அவனுக்கு விரோதமாய் கட்டுப்பாடு பண்ணி ராஜாவை அவன் அரண்மனையிலே கொன்று போட்டார்கள். அதனால் தேசத்து ஜனங்கள் ராஜாவாகிய ஆமோனுக்கு விரோதமாய் கட்டுப்பாடு பண்ணினவர்களை எல்லாம் வெட்டி போட்டு அவன் குமாரனாகிய யோசியாவை அவன் ஸ்தானத்தில் ராஜாவாக்கினார்கள். ஆமோன் செய்த மற்ற வர்த்தமானங்களும் யூதாவுடைய ராஜாக்களின் நாளாகம புஸ்தகத்தில் அல்லவோ எழுதியிருக்கிறது. அவன் ஊசாவின் தோட்டத்தில் உள்ள அவனுடைய கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்டான். அவன் ஸ்தானத்திலே அவன் குமாரனாகிய யோசியா ராஜாவானான். ஆமென்.
மனாசே ஆட்சியை குறித்து இந்த அதிகாரம் சொல்கிறது. இவன் ராஜாவா ஆகிற போது இவனுக்கு வயது 12. 55 ஆண்டுகள் இவன் எருசலேமை ஆட்சி செய்தான் என்று வேதம் சொல்கிறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 12 வயசுல இவன் ராஜாவாகிறான். அப்ப 12 வயசுல இவன் ராஜாவாகிறானா, இவனுடைய அப்பா யாரு? எசேக்கியா. எசேக்கியாவுக்கு ஆண்டவர் கொடுத்தார்ல 15 வருடம் கிருபையாக. அந்த 15 வருடத்துல பிறந்த பிள்ளைதான் மனாசே. மனாசே தேவன் எசேக்கியாவுக்கு 15 வருடம் கிருபையா கொடுத்தார்ல, அந்த வருடங்களில் பிறந்த குழந்தை தான் இந்த மனாசே. இவனுடைய நீண்ட கால ஆட்சி மட்டுமல்லாமல் அதே சமயம் மிக தீய ஆட்சியும் இவன் செய்தான். நீண்ட கால ஆட்சி, ஆனால் அது ஒரு தீய ஆட்சியாக, ஒரு கொடூரமான ஆட்சியாக, ஒரு பாவம் நிறைந்த ஆட்சியாக இருந்ததாக நாம் இங்க பார்க்கிறோம். பைபிள் கமெண்ட்ரி இப்படியாக சொல்கிறது, நீண்ட காலம் ஒரு பதவியில் இருப்பது தேவனுடைய ஆசீர்வாதத்திற்கோ அனுமதிக்கோ சான்றாக இருக்காது. நீண்ட காலமாக அந்த ஆட்சியில் அவன் இருந்ததினால் தேவன்தான் அவனை அந்த ஆட்சியில் வைத்திருக்கிறார் என்று அர்த்தமில்லை. இன்றைக்கும் சில நேரங்கள்ல ஒரு சிலர் வேலை ஏதோ செய்ய மாட்டாங்க, அதாவது திருச்சபையில ஊழியங்கள் எடுத்து செய்ய மாட்டாங்க. திருச்சபையை குறித்தான ஊழிய வாஞ்சை அவர்களுக்கு இருக்காது. ஆனால் பதவிகள் மட்டும் அவர்களுக்கு வேணும். அந்த பதவிகளை மட்டும் அவர்கள் பிடித்து கொண்டு அந்த பதவி பெருமையோடு தான் இருப்பார்களே தவிர அந்த பதவிக்கு ஏற்ற ஊழியம், நான் திருச்சபையில் என்னைக்குமே பதவின்னு சொல்வதே குறைவு, அது ஊழியம். அந்த போதகரா இருந்தாலும் சரி, மூப்பர்களா இருந்தாலும் சரி, ட்ரெஷரரா இருந்தாலும் சரி, சர்ச்சுடைய கிளார்க் செக்ரட்டரியா இருந்தாலும் சரி, அல்லது யூத் லீடரா இருந்தாலும் சரி, அல்லது உமன்ஸ் லீடரா இருந்தாலும் சரி, அல்லது கம்யூனிட்டி லீடரா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எல்லா இது பதவிகள் இல்லை, இது ஊழியம். ஆனால் ஒரு சிலர் திருச்சபையில நான் அந்த பதவியில எத்தனை வருஷமா இருக்கேன் தெரியுமா, எனக்கு தெரியாது, இது ஒண்ணுமில்லை, இப்படியா சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நீண்ட காலமா இருக்கிறனால கடவுள் அதை ஆசீர்வதிக்கிறார், அனுமதிக்கிறார்னு கிடையாது. அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. நாம் சிறு காலமா இருந்தாலும் நிறைய வரலாற்றுல பார்க்கும்பொழுது ஒரு சில தேவனுக்காக இரத்த சாட்சியாக மரித்தவர்கள் இளம் வயதிலே இறந்து போயிருக்கிறாங்க. அவர்கள் எல்லாம் சிறு வயதிலேயே குறுகிய காலம் மாத்திரம் ஊழியத்தை செய்துட்டு இறந்திருந்தாலும் சாட்சியான ஊழியத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இங்க மனேசேயை நீங்க பார்த்தீங்கன்னா பொல்லாத காரியங்களை தேவனுக்கு விரோதமாக செய்தான். இவன் கானானியரை காட்டிலும் வடராஜ்யமான இஸ்ரவேலர்களை காட்டிலும் மிகவும் அதிகமாக பாவம் செய்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, ஆண்டவர் ஒரு காரியத்தை ரொம்ப தெளிவா சொல்றாரு. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான நீதி தான் ஆண்டவர் வழங்குவாரு, சமமான நீதி. இவன் ஆட்சியில இஸ்ரவேல் ஜனங்கள் அவ்வண்ணமாக அதிக பாவத்தோடு செய்திருந்தார்கள்னா அவர்களும் வடராஜ்யமான இஸ்ரவேலை போல அழிந்து போவார்கள் என்று சொல்கிறார். சிறைப்பிடிக்கப்பட்டு போவார்கள் என்றும் ஆண்டவர் இங்க சொல்றார். அவன் என்னென்ன பாவங்களை செய்தான்? மனாசே தன் தந்தையாகிய எசேக்கியா தகர்த்து போட்ட மேடைகளை, விக்கிராராதனை மேடைகளை, மலைகளின் மேல் இருந்த அந்த மேடைகளை, குன்றுகளின் மேல் இருந்த அந்த மேடைகளை, தகர்த்து போட்ட அந்த மேடைகளை இவன் மறுபடியும் கட்டி விக்கிரகங்களை அங்கு வார்ப்பித்து தொழுது கொண்டான். எசேக்கியாவின் பரிசுத்த சீர்திருத்தங்களை மனாசே மீண்டுமாக யூதாவில் அது கொண்டு வந்து அக்கிரமான வழிபாட்டை மீண்டுமாக நிறுவினான் என்று நாம் பார்க்கிறோம். பாகாலுக்காக பலிபீடங்களை இவன் மறுபடியுமாக கட்டினான். பாகால் மற்றும் அஸ்தரோத் என்ற தெய்வங்களுக்கு இவன் மேடைகளை கட்டி ஜனங்களை திரளாய் அந்த தெய்வங்களுக்கு தொழுகை செய்வதற்கு இவன் ஜனங்களை என்ன செஞ்சனா அதற்கு வழி நடத்தினான் என்று நாம் பார்க்கிறோம். இவன் ஆகாயத்தின் தெய்வங்களை, ஆகாயத்து சேனைகளின் தெய்வங்களை தொழுது கொண்டான் என்று நாம் பார்க்கிறோம். இது எங்கிருந்து வந்தது? இந்த ஆகாயத்து சேனைகளின் தெய்வங்களை தொழுது கொள்ளக்கூடிய காரியம் பாபிலோனியர்களிடத்திலிருந்து வந்தது. ஜோதிடம், நட்சத்திர வழிபாடு இவைகளெல்லாம் போன்ற காரியங்கள் பாபிலோனியர்கள் செய்த காரியங்கள். எசேக்கியா நல்லா ஆண்டவர் 15 வருஷம் கூட்டி கொடுத்தோன்னே பாபிலோன்ல இருந்து வந்தாங்களே இவரை பார்க்கறதுக்கு, அவர்கள் வந்து பழக்கி விட்டு போனதாக இருக்கலாம் என்று நட்பு ஏற்பட்டுருச்சு பாபிலோனியருக்கும் யூதர்களுக்கும். அங்க ஏற்பட்ட நட்பின் நிமித்தமாக இப்படியாப்பட்ட வழிபாடுகள் தொடரப்பட்டிருக்கலாம் என்று வேத எழுத்தாளர்கள் சொல்கிறார்கள். அடுத்த பாவம், மிக கொடூரமான பாவம், தேவனுடைய ஆலயத்தில், கர்த்தருடைய ஆலயத்திற்குள் அந்நிய தெய்வங்களுக்கு பலிபீடங்களை கட்டி தேவனுடைய ஆலயத்தில் அவன் வான சேனை வழிபாட்டிற்கும் விக்கிர ஆராதனை வழிபாட்டிற்கும் ஒரு கேடான இடமாக தேவாலயத்தை மாற்றினான் என்று இங்க நாம் பார்க்கிறோம். எவ்வளவு ஒரு பாவமான செயல்! தேவனுடைய ஆலயத்துல அதை அவன் செய்தான். அவ்வளவு ஒரு துணிகரமான பாவம். இதை படிக்கிறப்ப அவ்வளவு வேதனையா இருந்துச்சுங்க. தேவனுடைய ஆலயத்துல செய்யக்கூடிய அளவுக்கு அவன் துணிகரம் கொண்டான். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா, கானானிய தெய்வமாகிய மேலோக்கிற்கு தன் மகனாகிய மகனை நெருப்பில் அவன் பலியாக கொடுத்தான் என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்றார்கள். வேதத்துல நெருப்பில கடக்க பண்ணான்னு போடப்பட்டிருக்கு. இங்க வேத ஆராய்ச்சியாளர்கள் நெருப்பில் கொடுத்தான் என்று சொல்றாங்க. அவன் நேரடியாகவே சாத்தானின் செயல்களில் சாத்தானின் வல்லமைகளுக்கு, சக்திகளுக்கு வாய்ப்பு தந்தான் என்று சொல்கிறார்கள். அஸ்தரோத் என்ற விக்கிரத்தை, அசேரா என்ற விக்கிரகத்தை தேவனுடைய ஆலயத்திலே அவன் வைத்தான் என்றும் இங்க நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் ஒரு பயங்கரமான தீர்ப்பை யூதாவுக்கு அறிவிக்கிறார். கர்த்தர் தம்முடைய தாசர்களை, தீர்க்கதரிசிகளை கொண்டு யூதாவுக்கு ஒரு எச்சரிப்பின் செய்தி அனுப்புகிறார். அந்த நாட்களில் இருந்த, இவனுடைய நாட்களில் இருந்த ஓசியா, யோவேல், நாகும், ஆபகுக் என்ற சிறிய தீர்க்கதரிசிகளும் பெரிய தீர்க்கதரிசியாக எசாயா ஆகியோர் அந்நாட்களில் இருந்த தீர்க்கதரிசிகள். அவர்கள் மூலியமாக எச்சரிப்பை கொடுக்கிறார் ஆண்டவர். சமாரியாவுக்கு பயன்படுத்திய, அதாவது வட ராஜ்யமான இஸ்ரவேலுக்கு பயன்படுத்திய அதே அளவுகோலை, அதே தராசை, தேவனுடைய தராசு எருசலேமுக்கும் இவனுடைய ராஜ்யத்திற்கும் பயன்படுத்தி நீதி சரி கட்டப்படும் என்று ஆண்டவர் எச்சரிக்கிறார் என்று நாம் இங்க பார்க்கிறோம். இன்னொரு முக்கியமான காரியம் என்னன்னா, அவன் குற்றமில்லாத இரத்தத்தை சிந்தினான். குற்றம் செய்யாத இரத்தத்தை, நீதிமான்களுடைய இரத்தத்தை அவன் சிந்தினான் என்று இங்கு சொல்லப்படுகிறது. ரொம்ப அழகா இந்த காரியங்கள் போடப்பட்டிருக்கும். குற்றமில்லாத இரத்தத்தை இவன் சிந்தினான். இந்த இடத்துல நான் படிக்கிறேன் பாருங்க. கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்யும்படியாக, 16வது வசனம், மனேசே யூதாவை பாவம் செய்ய பண்ணின அந்த பாவமும் தவிர அவன் எருசலேமையும் 4 மூலை வரையும் இரத்த பலிகளால் நிரப்பத்தக்கதாய் குற்றமில்லாத இரத்தத்தை மிகுதியாய் சிந்தினான். இந்த பகுதி, இந்த ஒரு பகுதி வேத எழுத்தாளர்கள் ஏன் குற்றமில்லாத இரத்தத்தை மிகுதியாய் சிந்தினார் என்று இந்த ஒரு பகுதி இவன் ஆகாப் யேசபேல் ராணி கொன்றாங்கல, நாபோத்துடைய அந்த வயலுக்காக, அந்த நிலத்துக்காக நாபோத்தை கொன்றார்கள் தெரியுங்களா? குற்றமில்லாத ரத்தத்தை அவர்கள் சிந்தினாங்க. அதே போல அவர்களுடைய ரத்தமும் சிந்தப்பட்டது. அதே பகுதி இங்கே இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, டைரக்டா வேதம் இதை சொல்லல, ஆனால் வேத ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணி ஒரு காரியத்தை சொல்றாங்க. என்னன்னா, எசாயா தீர்க்கதரிசியை இவன் கொன்றிருக்கலாம், எசாயா தீர்க்கதரிசியை இவன் கொன்றிருக்கலாம் என்று சொல்கிறார்கள். நான் படிக்கிறேன். Isaiah probably lived to its close and possibly into the reign of Manasseh. மனாசேயின் காலகட்டத்தில் வாழ்ந்த எசாயா தீர்க்கதரிசி. The time and manner of its death are not specified in either the Bible or other primary sources. வேதாகமம் நேரடியாக எசாயாவின் மரணத்தை குறித்து சொல்லல அல்லது மற்ற காரியங்களில நாம் பார்க்க முடியல. ஆனால் the Talmud say, யூத பாரம்பரிய புஸ்தகம் என்ன சொல்கிறதுனால், the Talmud says that he suffered martyrdom by being sawn in two under the orders of Manasseh. அதாவது தமிழில் நான் சொல்றேன், மனாசே எசாயாவை ஒரு மரத்தின் உள்ளே மறைத்து கொல்லச் சொன்னான். அவர் மறைந்திருந்த போது, எசாயா ஒரு மரத்துல மறைந்திருந்த பொழுது மனாசேயின் ஆட்கள் மரத்தை வாளால் இரண்டாக பிளந்தனர். இதற்கு நிறைய சான்றுகள் சொல்கிறார்கள். 1 ராஜாக்கள், மன்னிக்கிறோம், 2 ராஜாக்கள் 21:16 சொல்றாங்க. அதுக்கப்புறம் எபிரேயர் 11:37 இப்படியா அவர்கள் கொல்லப்பட்டிருப்பார்கள். எசாயா என்று பேர் வாழ்னாலும் இப்படியாக தீர்க்கதரிசிகள் கொல்லப்பட்டதை குறித்து சொல்கிறார்கள். நிறைய வரலாற்று சான்றுகளும் இதற்கு அவங்க சொல்றாங்க. அப்ப மனாசேயின் காலத்துலதான் எசாயா என்ற ஒரு தீர்க்கதரிசி இறந்திருக்கிறாரு. அந்த தீர்க்கதரிசியை இவன் தான் கொன்றிருப்பான் என்று ஒரு பேச்சுவார்த்தை யூத மரபு புஸ்தகங்களில் இருக்கிறதாக நாம் இங்க பார்க்கிறோம்.
அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா மனாசேயின் ஆட்சி முடிவடைகிறது. ஆண்டவர் ஒரு கடு எச்சரிப்பை இங்க கொடுக்கிறாரு. மனாசே முழுமையான ஆட்சியின் விவரங்கள் 2 நாளாகமம் 33லயே நம்ம படிப்போம், மறுபடியுமாக நம்ம படிப்போம். ஆனா நான் ஒரு சிறு தகவலை மாத்திரம் இங்க நான் சொல்லிட்டு நான் கடந்து போகிறேன். என்னன்னா, கர்த்தர் அவனை பாபிலோனுக்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டாரு. சங்கிலிகளால் கட்டப்பட்டு அவன் கொண்டு போகப்பட்டான். ஆனால் மிக முக்கியமான ஒரு காரியம், இந்த அதிகாரம் வந்து அவனுடைய தீய செயல்களில் அப்படியே சொல்லி அவனுடைய மரணத்தை குறித்து முடித்துகிறது. ஆனால் 2 நாளாகமம் 33 இப்படியா சொல்லுது, அவனுடைய துன்பத்திற்கு மத்தியில அவன் தேவனை நோக்கி கூப்பிட்டான் என்றும் தன் பாவங்களை உணர்ந்தான் என்றும் 2 நாளாகமம் 33 சொல்கிறது. அவன் தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி பணிந்தான் என்று சொல்கிறது. 2 நாளாகமம் 33 படிக்கிறேன். கர்த்தர் மனாசேயோடும் அவனுடைய ஜனத்தோடும் பேசின போதிலும் அவர்கள் கவனிக்காதே போனார்கள். ஆகையால் கர்த்தர் அசிரியா ராஜாவின் சேனாதிபதிகள் அவர்கள் மேல் வரப்பண்ணினார். அவர்கள் மனாசேயை முட்செடிகள் பிடித்து 2 வெண்கல சங்கிலியால் அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள். இப்படி அவன் நெருக்கப்படுகையில், நல்லா கவனமா கேளுங்க, இது வந்து நம்ம 2 ராஜாக்கள் 21 பார்க்க முடியாது. அவனுடைய தீய செயலிலிருந்து அவன் அப்படியே மரித்துட்டதாக தான் அந்த அதிகாரம் முடிகிறது. ஆனால் 2 நாள் 33 இப்படியா சொல்லுது, இப்படி அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிற போது அவர் அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்திற்கு வரப்பண்ணினார். கர்த்தரே தேவன் என்று அப்பொழுது மனாசே அறிந்தான். ஓகே, அப்ப மனாசே நெருக்கப்படுகையில், அசிரியா ராஜாவால் பாபிலோனுக்கு கொண்டு போகப்படுகையில் கர்த்தர் அவனுடைய ஜெபத்தை கேட்டார். அவன் நெருக்கப்படுகையில் தேவனை நோக்கி கூப்பிட்டான், தன்னை தாழ்த்தினான். கர்த்தர் அவனுடைய ஜெபத்தை கேட்டு அவனுக்கு மனமிறங்கினார். அவனை மீண்டுமாக ஆண்டவர் விடுவித்து உயர்த்தினார் என்று அவனுடைய வாழ்க்கையின் சரித்திரம் முடிகிறது.
அவனுடைய மரணம் சந்தித்தது என்று நாம் பார்க்கிறோம். அவனுக்கு அப்புறம் அவனுடைய மகன் ஆமோன் 22 வயதில் அவன் ராஜாவாகிறான். 22 வயது, 2 வருஷம் தான் அவன் ராஜ்யபாரம் பண்றான். தேவனுக்கு விரோதமான தீய ஆட்சி அவன் செய்யறான். தேவனுக்கு விரோதமான தீய வழிகளில் அவன் நடக்கிறான். மனாசே தன்னுடைய கடைசி நாட்களில் மனம் திரும்பி தேவனை நாடினாலும் அவன் மகன் ஆமோன் தேவனை பின்பற்றவில்லை. அதனால் ஆமோன் தன் சொந்த பணியாளர்களால் திட்டமிட்டு கொல்லப்படுகிறான். சொந்த பணியாளர்களே கிளர்ச்சி செய்து அவனை கொன்று போடுகிறார்கள். ஆனால் நாட்டு மக்கள் என்ன செய்தார்கள்னா, கொன்று போட்ட அந்த நபர்களை இவர்கள் தண்டித்து கொல்கிறார்கள். அவனுடைய மகனாகிய யோசியாவை ராஜ்யபாரத்திற்கு கொண்டு வருகிறார்கள். இப்படியாக இந்த அதிகாரம் முடிவடைகிறது. முழுமையாக இந்த அதிகாரம் மனாசேயை குறித்து பேசுகிறது. அவனுடைய முடிவு மன திரும்பியதாக இருந்த பொழுதிலும் இந்த அதிகாரம் அதை வெளிப்படுத்தவில்லை. 2 நாளாகமம் 33 நமக்கு அதை வெளிப்படுத்தியது. அதே போல எசாயாவின் மரணத்தை டைரக்டா சொல்லாம இன்டைரக்டா குற்றமில்லாத ரத்தத்தை சிந்தினான் என்று சொல்லப்பட்டது. எசாயா குறித்து இருந்திருக்கலாம் என்றும் பைபிள் கமெண்ட்ரி நமக்கு சொல்கிறது. ஜெபம் செய்வோம். எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. படித்த வேத வார்த்தைகளுக்காக நன்றி. படித்தபடி நாங்கள் ஜீவிக்கவும் நடக்கவும் அதன்படி வாழவும் எங்களுக்கு கிருபை காட்டும். எங்கள் பாவங்களை குற்றக்குறைகளை மன்னியும். எங்களை தாழ்த்துகிறோம், உம்மை மாத்திரமே உயர்த்துகிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தினால் கேட்கிற ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழிநடத்தி.